இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், திருநெல்வேலி ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மொட்டு முதல் காய் உருவாகும் பருவத்தில் பருத்தி உள்ளது. மழை எதிர்பார்க்கப்படுவதால் நிலங்களில் மழை நீர் தேங்காமல் பார்த்து கொள்ளவும். இப்பருவத்தில் செடிகள் சாய்ந்து விழுகும் வாய்ப்பு அதிகம் இருப்பதால் செடிகளை சுற்றி மண்ணணைக்கவும். மண்ணின் ஈரப்பதம் தக்க வைக்க பயிர் மூடாக்கு தொழில்நுட்பத்தை கடைபிடிக்கவும். மக்காச்சோளம் கதிர் உருவாகும் பருவத்தில் உள்ளது. மழை எதிர்பார்க்கப்படுவதால் மருந்து தெளிப்பதை தவிர்க்கவும். மிளகாய் பூக்கும் பருவத்தில் உள்ளது. மழை எதிர்பார்க்கப்படுவதால் மருந்து தெளிப்பதை தவிர்க்கவும் மற்றும் செடிகள் சாய்ந்து விழுகும் வாய்ப்பு அதிகம் இருப்பதால் செடிகளை சுற்றி மண்ணணைக்கவும். உளுந்து பயிர் காய் பிடிக்கும் பருவம் முதல் அறுவடை வரை உள்ளது. மழை எதிர்பார்க்கப்படுவதால் நிலங்களில் மழை நீர் தேங்காமல் பார்த்து கொள்ளவும் மற்றும் இயந்திரம் கொண்டு விரைந்து அறுவடை செய்து பயிர் தரத்தை பாதுகாக்கவும். நெல் வளர்ச்சி பருவத்தில் உள்ளது. உள்ளூர் வானிலை பொறுத்து நீர் பாய்ச்சவும். தேவையான அளவு வயலில் நீர் தேக்கி வைக்கவும் மற்றும் உரம் இடுவதை தள்ளி போடவும். வாழை அனைத்து பருவத்திலும் உள்ளது. காற்றின் காரணமாக மரங்கள் சாய்ந்து விழாமல் இருக்க மரங்களுக்கு மண்ணணைத்து முட்டுக் கொடுக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். கரும்பு 3 முதல் 5 மாதம் வரை உள்ளது. காற்றின் காரணமாக மரங்கள் சாய்ந்து விடாமல் இருக்க தோகை உரித்து விட்டம் கட்டுதல் மற்றும் மண் அணைக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள்.